புதிய யூஎஸ் சாம்பியனான ஜேக்கப் ஃபாட்டு ரிங்கில் நிற்காரு. சோலோ சிகோவா இப்போ மைக் எடுத்து பேச ஆரம்பிக்காரு. இங்கே பாருங்க, உங்கள் முன்னாடி யார் நிற்கிறான்னு. உங்களுடைய புதிய யுனைடெட் சாம்பியன் ஜேக்கப் ஃபாட்டு. அவனுக்கு நீங்கள் எல்லாருமே மரியாதை செலுத்தி ஆகணும். ஏன்னா ஜேக்கப் ஃபாட்டு ஒரு திறமையான ஆள் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டான். பர்சனலி ஜேக்கப் ஃபாட்டு எங்கள் குடும்பத்திலேயே ஒரு மிக பெரிய பலசாலி. எங்கள் குடும்பத்திலேயே மிகவும் பலசாலி. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பல பேருக்கும் பிடிச்ச ஒரு ஆள் இந்த ஜேக்கப் ஃபாட்டு. அக்செப்ட் மீ, என்னை விட ரொம்பவே பலசாலியானவன் தான் இந்த ஜேக்கப் ஃபாட்டு. நான் ஒத்துக்கிறேன், என்னை விட பலசாலி, என்னை விட அதி புத்திசாலி. ஆனால் இந்த ஜேக்கப் ஃபாட்டு இப்போ யுனைடெட் சாம்பியனாக இருக்கிறான்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் தான். நான் இல்லாட்டா இப்போ ஜேக்கப் ஃபாட்டு யுனைடெட் சாம்பியனாக இருக்க மாட்டான். முழுக்க முழுக்க அவன் யுனைடெட் சாம்பியனாக இருக்கிறதுக்கு காரணம் நான் மட்டும்தான். நான் ஒன் அண்ட் ஒன்லி. நான் இல்லை, ஜேக்கப் ஃபாட்டு இப்போ சாம்பியன் அவன் ஆயிருக்க மாட்டான். இதை கேட்டு ஜேக்கப் ஃபாட்டு செம்ம டென்ஷன் ஆகிட்டாரு. கோவத்தில் சோலோ சிகாவிட்ட இருக்கிற மைக்கை பிடுங்கிட்டாரு. பிடுங்கிட்டு சோலோ சிகாவை மேலே இங்கெல்லாம் பார்க்குறாரு. மிந்தி தான் I love you solo, இப்போ I love யூலாம் கிடையாது, வெறும் முறைப்பு தான். ஏய் சோலோ, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன், கேட்டுக்க. ஒன்னாலலாம் நான் வந்து இப்போ யுனைடெட் சாம்பியன் ஆகலை. நீ வராததுனால தான் நான் வெற்றி பெற்றேன். நீ இருந்திருந்தால் எனக்கு டிஸ்டர்பாக இருந்திருக்கும். நீ இல்லை, நான் வந்து யுனைடெட் சாம்பியன் ஆகிட்டேன். நீ இல்லாதனால தான் நான் சாம்பியன் ஆனேன். இதை நான் ஒத்துக்கிறேன். உன்னால் சாம்பியன் ஆனேன்னு சொல்லாத. நீ சொன்ன மாதிரி நம்ம ஃபேமிலியே பவரான ஆள். ஏன் உன்னை விட பவரான ஆளுன்னா நான் தான். ஆனால் ஃபேமிலிக்கு பெருமை சேர்த்தது நீ கிடையாது, நான். குடும்பத்தில் நான் வந்து சாம்பியன் ஆகி பெருமை சேர்த்துவேனா?
நீ அதில் பங்கு கொண்டாடுறியா? என்ன பாரு, நான் தான் சாம்பியன். அது என்னால் மட்டும்தான். ஜாக்கப் ஃபாட்டு மட்டும்தான் சாம்பியன்.